அதாவது நேற்று இந்த காட்பாடி ரயில்வே ஸ்டேஷனுக்கு உட்பட்ட பகுதிகளில் நேற்று இரவு பதினாலு சென்டிமீட்டர் அளவு மழை பெய்துள்ளது. அதனால இந்த கல்பதூர், நேரு நகர், எம்.ஜி.ஆர் நகர், நம்முடைய காட்பாடி கோர்ட் வளாகம் ஆகிய பகுதிகளில் மழை நீர் அதிகமாக தேங்கி இன்று அதனால அதனால இப்போ மாநகராட்சி அதிகாரிகள் இந்த மழை நீரை இங்கிருந்து வெளியேற்றுவதற்கு அனைத்து நடவடிக்கையும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
மேடம், இங்கே வந்து இது தொடர்ந்து டெம்பரரி சொல்யூஷன் தான் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சித்தூர் பஸ் ஸ்டாண்டு சும்மா ஒரு பதினஞ்சு நிமிஷம் மழை பெஞ்சாலே அங்கே தீவு மாதிரி தேங்கிடுது. லாஸ்ட் ஒரு டூ டேஸ் முன்னால் காலேஜ் பசங்கெல்லாம் கீழே விழுந்து எழுந்து வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டாங்க. அது எதுவுமே ஒரு சொல்யூஷனே எடுக்க முடியல மேடம்.
அதுல வந்து அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் ஒர்க்ஸ் கொஞ்சம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வேலைகள் விரைவில் முடிவடையும் பொழுது அந்த இது சரி செய்யப்படும்.
அதே போல் இந்த பகுதி மட்டும் இல்லாமல் விஜிராவ் நகர், இந்த செங்குட்டை எம்ஜிஆர் நகர், இந்த பகுதிகள் எல்லாமும் இன்னும் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமா ஆமா எம்ஜிஆர் நகர்ல தொடர்ந்து மழை நீரை வெளியேற்றுகிற பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்க கொஞ்சம் அதிகமான மழை பெய்துள்ளதால் மழை நீர் தேக்கமும் கொஞ்சம் அதிகமா இருக்கு. தொடர்ந்து இன்று இரவுக்குள்ள அந்த மழை நீரும் வெளியேற்றப்படும்.
மேடம், நம்ம ரயில்வே காலனியில் இருக்கிற மொத்த குடியிருப்பில் இருக்கிற தண்ணியும் ரயில்வே லைனில் வர தண்ணி எல்லாமே இங்கே தான் வருதுங்க.
இந்த வழியாக வருவதால்
ஆனால் அவங்க வந்து நம்மளுக்கு மாநகராட்சிக்கு எந்த வரியோ இல்லை வேறு எதுவுமே வந்து நம்மளுக்கு எந்த ஒரு கான்ட்ரிபியூஷனுமே இல்லைங்க.
கட்டுவதில்லை.
அது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறோம் மேடம்? மாந
இல்லை, இப்ப அதுதான் ஆய்வு செய்தோம். இந்த ரயில்வே ரயில்வே பாதை ஒட்டி, அப்புறம் அது அது அந்த ரயில்வே அந்த இடம் கொஞ்சம் மேடாக இருக்கு. அதை ஒட்டி இருக்கிற இந்த குடியிருப்பு பகுதிகள் கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறதுனால அந்த பகுதியில் உள்ள மழை நீர் அடித்து கொண்டு இந்த பக்கம் வருகிறது. இதை வந்து ரயில்வே அதிகாரிகளோடு கலந்து பேசி இதை விரைவில் இதுல என்ன இந்த மழை அந்த பக்கம் வர்ற மழை நீர் இந்த சைட்ல தேங்காமல் செல்வதற்கு என்ன வழியோ அதை ஆய்வு செய்து சரி செய்யப்படும்.
இப்போ தொடர்ந்து மழைக்காலங்கள் வரப்போது கால்வாய்கள் தூர்வாரத்துக்கான டெண்டரோ அந்த மாதிரி பணிகள் எதனா தூங்குறதுக்கு எதனா வாய்ப்புகள் உண்டா?
ஆமா.
அப்படி தூர்வாரினாக்கா எத்தனை இன்ச்சு அடியோ எதனா உயர் உயர்த்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க? டெப்த்து இன்க்ரீஸ் பண்ண முடியுமா?
இல்ல, ஊரக பகுதிகளில் வந்து கால்வாய்கள் வந்து கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னரே எல்லா கால்வாய்களையும் தூர்வாருவதற்கு உத்தரவுகள் வழங்கப்பட்டு தூர்வாரும் பணி நடைபெற்று முடிந்துள்ளது. நகர்ப்புற பகுதிகளிலும் தேவையான பகுதிகளில் செய்து கொண்டிருக்கிறார். இல்ல, அது இன்னைக்கு ஆமா நடவடிக்கை ஆமா
திட்டம் அவங்க கேன்சல் பண்ணதோட சரி மேயர், அதுக்கு உண்டான ரீசொல்யூஷன் மினிஸ்டரும் வந்து சொல்லிட்டு போனார். கே என் நேரு அவரும் சொன்னார், அதுக்கு மாற்று வழி எதனா பண்ண இது வரைக்கும் பண்ணல. ஆனால் குப்பைகள் மொத்தமே இப்போ தெருவுங்களில் தான் கொட்டுறாங்க.
கொட்டப்படுகிறது.
இந்த மாதிரி காவாங்கள்ல அடிச்சு.
இல்ல, குப்பைகளை வந்து வீடுதோறும் குப்பைகளை சேகரித்து நம்முடைய துப்புரவு பணியாளர்கள் குப்பைகளை வீடுதோறும் சேகரித்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஹோட்டல்கள், திருமண மண்டபங்கள் அந்த பகுதியை அங்க உள்ளவர்கள் வந்து குப்பைகளை வேற எந்த பகுதியில போட்டாலும் நம்ம அவங்களுக்கு ஃபைன் then and there நம்முடைய மாநகராட்சி நகராட்சி அதிகாரிகள், அதே மாதிரி கோழி இறைச்சி கடைகள் வைத்திருப்பவர்கள் அவர்களும் குப்பைகளை பொது இடங்களில் கொட்டினால் அவர்களுக்கு நாங்கள் ரெகுலரா ஃபைன் போடுற வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
மக்களுக்கும் வந்து பிளாஸ்டிக் குப்பைகளை தயவு செய்து நீங்கள் பிரித்து எங்களுடைய பணியாளர்களிடம் கொடுத்தால் நாங்கள் அதை நல்லபடியா போய் எங்களுடைய எம்சிசி ஷெட்டில் பிரித்து நாங்கள் அதை ப்ராசஸ் பண்ணுவோம். அந்த பிளாஸ்டிக் குப்பைகள் நம்முடைய டிரைனேஜ் கால்வாயில செல்லும் பொழுதுதான் டிரைனேஜ் அடைத்து பல்வேறு விதமான பிரச்சனைகள் தொடர்ந்து ஏற்படுகிறது. இது ம- மக்களுக்கு இந்த விழிப்புணர்வை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
மேடம், இன்னும் நீர்வரத்து கால்வாய்கள் எல்லாமே வந்து கழிவுநீர் கால்வாயாக மாறி இருக்கு.
அதே போல
இன்னும் வந்து அது ரெ- ரெண்டுமே வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணவே இல்லை. அது இப்போதாங்க வந்து மாநகராட்சியாக தரம் உயர்ந்தது. ஆனால் அந்த நீர்வரத்து கால்வாய் எல்லாமே இன்னும் அப்படியே தான் இருக்கு. இவங்களுக்குள்ளே அதிகாரிகளுக்குள்ளே அந்த குழப்பம் இருக்கு, எங்ககிட்ட இல்லை இவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, இந்த நம்மளுடைய அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் பணிகள் முழுமையாக முடிவடையும் பொழுது இந்த இஷ்யூ வந்து சார்ட் அவுட் ஆயிடும்.
இப்போ உத்தர
ஏன்னா இந்த ரெயின்ஃபால் இந்த ரெயின்ஃபால் டேமேஜ் வந்து நம்ம ஸ்டடி பண்ண வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா பெரும்பாலான பகுதிகளில் ட்ரைனேஜ் போகுது, திடீர்னு முடிஞ்சிருது, திடீர்னு அஞ்சடி காவா போகுது, பார்த்தா சடனாக ரெண்டு அடி கால்வா தான் போகுது.
ஆமா, இல்ல ஓகே ஓகே ஓகே
இதுதான் ஃப்ளட்டுக்கு முக்கியமான ரீசனாக பப்ளிக்குமே சொல்கிறாங்க, கால்வாய் வந்துட்டே இருக்கும் நீர் வந்து.
இல்ல இல்ல இந்த மழையை பொறுத்தவரை இரண்டு நாட்களுக்கு முன்பே நம்முடைய பேரிடர் நிர்வாக துறை தெளிவாக நம்முடைய வேலூர் மாவட்டத்திலே திடீரென்று ஒரு சில பகுதிகளில் கனமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்பதை இரண்டு நாட்களுக்கு முன்பே நமக்கு எச்சரிக்கை வழங்கினார்கள். நாமும் பத்திரிகை வாரியாக கேபிள் டிவி மூலமாக இந்த செய்தியை மக்களுக்கு கொண்டு சென்று சேர்த்தினோம். அதனால் இந்த மழையால் நமக்கு வந்து எந்த உயிர் சேதமோ இல்லை பொருட்சேதமோ பெருமளவில் இல்லை. ஆனால் மழை நீர் அது ஒரு சில பகுதிகள், நம்முடைய காட்பாடி ரயில் நிலையம் போன்ற ஒரு சில பகுதிகளில் கனமான மழை பெய்துள்ள காரணத்தால் அந்த மழை நீர் வடிகால் ஒரு சில பகுதிகள் அடைப்பு உள்ள காரணத்தினால நமக்கு மழை நீர் ஆங்காங்கு தேங்கி அந்த விஷயங்கள் மட்டும்தான் இருக்கு. வருகிற காலங்களில் அந்த மாதிரி இதுல எங்கெங்க டிரைனேஜ்களை சரி செய்யணுமோ அது செய்யப்படும்.
மேடம், உத்தரகாவேரி ஆற்றில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்குது. அந்த பகுதி மக்களுக்கு என்ன மேடம் சொல்றீங்க?
இல்ல, அந்த பாலம் வந்து விரைவில் சரி அந்த பாலத்தை கட்டி முடிக்கிற பணி முடியும் பொழுது அங்க வந்து இஷ்யூ இருக்காது. ஸோ அதனால அந்த பாலம் கட்டி முடிக்கப்படும், விரைவில் கட்டி முடிக்கும் பொழுது சார்ட் அவுட் ஆயிடும்.
இது பருவமழை தொடங்க இருக்கிற சூழல்ல மாநகராட்சியோட சேர்ந்து ஆய்வுக் கூட்டம் நடத்த திட்டமிட்டு இருக்குமா?
தொடர்ந்து நாங்கள் சென்ற மாதமே வந்து இந்த மாதிரி அனைத்து துறை P W D, W R D, corporation, town panchayat, municipality, வருவாய்த்துறை, ஆர்டி எல்லா துறைகளோடும் நம்முடைய பருவமழை எப்படி எதிர்கொள்வது என்று நாங்கள் தெளிவாக அவர்களுக்கு அரசாங்கத்திலிருந்து வந்திருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை சொல்லி ஒவ்வொரு துறை செய்ய வேண்டிய தயார் அனைத்து துறைகளும் தயார் நிலையிலே இருக்கிறார்கள். முந்தானைத்து வந்து நமக்கு இந்த செய்தி வந்த பொழுதும் அனைத்து துறை அலுவலர்களோடு கோஆர்டினேஷன் மீட்டிங் நடத்தி அனைத்து அனைத்து துறைகளும் நேற்றிருந்து இபி எங்கெங்கு இபி போல் வந்து விழுந்தாலோ அந்த ஒயர் இது எந்த வேலைகளானாலும் உடனடியாக நம்ம மாவட்டத்தில் செய்து கொள்ளப்படும்.
முடிக்கப்படாத பணிகள் ஏதாச்சும் நம்ம கணக்கு இருக்கா? அவசரமா முடிக்கக்கூடிய பணிகள் ஏதாச்சும் நீங்க ஐடென்டிஃபை
இல்ல, ஒரு சில பகுதிகளில் வந்து இது பயிர் சேதம் இருக்கு அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. நம்முடைய அணைக்கட்டு, குடியாத்தம் பகுதிகளில் பயிர் சேதம், அதை வந்து அக்ரிகல்ச்சர் துறையும் ஹார்டிகல்ச்சர் துறையும் ஆய்வு செய்து கொண்டு இருக்கிறார்கள். இபி போல் இதெல்லாம் சரி பண்ணிட்டாங்க நேற்று நைட்டு. மற்றபடி ம மழை நீர் தேங்கி இருக்கிற பகுதியில் சரி செய்ய வேண்டியது எம்ஜிஆர் நகர் பகுதி மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் இருக்கு. அதையும் விரைவு இன்னும் இன்று இரவுக்குள்ளே சரி செய்யப்படும்.
மேடம், இப்போ இங்கே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மழை நீர் வீட்டுக்குள்ளே போயிருக்கு.
ஆமா
இப்போ வந்து எல்லா சேஃப்டி ப்ரிகாஷன் பண்ணுறீங்க, மழை நீர் எடுத்தாச்சு.
ஆமா.
இன்று இரவு மழை வந்து மறுபடியும் வீட்டுக்குள்ள தண்ணி போச்சுன்னா என்ன மாதிரி நம்ம அஹ், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கோம்? இவங்களுக்கு என்ன பண்ண போகிறோம்?
இல்லை, இப்போ இந்த இதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணியிருக்கோம்ல, இந்த ட்ரைனேஜ் கிளியர் பண்ணதுனால இன்னைக்கு நைட்டு தொடர்ந்து மழை இருந்தால் இந்த அளவுக்கு நேற்று இருந்த அளவுக்கு சேதம் எதுவும் இருக்காது.
இல்ல.